அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். கலியுக ஆண்டு 5126, கொல்லம் வருடம் 1199, பசலி 1433, சக வருடம் 1946, தமிழ் வருடம் ஸ்ரீ குரோதி வைகாசி 30ஆம் தேதி, ஆங்கிலம் 12-6-2024. இன்றைய வாரம் புதன்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இன்றைய தினத்தின் நித்திய யோகம் அர்ஷணம். இன்றைய தினத்தின் கர்ணம் தைத்துளை. இன்றைய அமிதாதி யோகம் சித்த யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. சூரிய அஸ்தமனை மாலை 6:37. இன்றைய தினத்தின் வாரசூல திசை வடக்கு திசை. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு. இன்றைய தினத்தின் ராகு காலம் பகல் 12:20 முதல் 1:54 வரை உண்டு. குளிகை காலம் காலை 10:45 முதல் 12:20 வரை உண்டு. யமகண்டம் 7:37 முதல் 9:11 வரை. அர்த்தப்பிரகண்ணன் காலை 6:02 முதல் 7:37 வரை. காலன் காலம் பகல் 12:20 முதல் 1:54 வரை. இன்றைய இரவு நேர யமகண்டம் இரவு 8:03 முதல் 9:28 வரை. இன்றைய வளர்பிறை சஷ்டி திதியின் திதி சூன்ய ராசிகள் மேஷம் மற்றும் சிம்மம். ராசிகளின் அதிபதிகளான செவ்வாய் மற்றும் சூரியன் திதி சூன்யம் பெறாங்க. மேலும் மேஷம் மற்றும் சிம்மத்தில் நிற்கும் கிரகங்களும் திதி சூன்யம் பெறும். மேலும் இன்றைய தினத்தின் கிரக நிலைகளை பார்க்கலாம். செவ்வாய் மேஷம், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்காங்க. சிம்மத்தில் சந்திரன் மற்றும் மாந்தி, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு இருக்கார். இன்றைய தினத்தில் பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசி மனிதர்களுக்கும் மகம் நட்சத்திரம் சிம்ம ராசி. இன்றைய தினத்தின் பிறக்கும் உயிரினங்களுக்கு பிறப்பு திசா கேது திசா. அதாவது மக நட்சத்திரத்தில் பிறக்கும் மனிதர்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஆரம்ப திசை கேது திசையாக இருக்கும். இன்றைய தினத்தின் கிரகங்கள் என்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் மிருகசீரிஷம் 2ஆம் பாதம், சந்திரன் மகம் 2ஆம் பாதம், செவ்வாய் அஸ்வினி 3ஆம் பாதம், புதன் மிருகசீரிஷம் 1ஆம் பாதம், குரு கார்த்திகை 4ஆம் பாதம், சுக்கிரன் மிருகசீரிஷம் 2ஆம் பாதம், சனி புரட்டாதி 2ஆம் பாதம், ராகு ரேவதி 1ஆம் பாதம், கேது அஸ்தம் 3ஆம் பாதம், மாந்தி பூசம் 3ஆம் பாதம். இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி மகர ராசி. அதாவது மகர ராசியிலிருந்து 8ஆம் இடமான சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கிறதால மகர ராசியினருக்கு சந்திராஷ்டமம் உண்டு. நன்றி, வணக்கம்.